வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று. இன்றைய தினத்தில் நிகழ்ந்த பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்களை இப்பொழுது பார்க்கலாம்.
Nero Claudius Caesar Augustus Germanicus என்பது நீரோ மன்னனின் முழு பெயர். இவர் டிசம்பர் 15 கிபி 37ஆம் ஆண்டு ரோமில் பிறந்தார். நீரோ மன்னரே ஐந்தாவதும் ஜூலியோ குளோடியா அரச வம்சத்தின் கடைசியுமான ரோம பேரரசர். நீரோ அவரது மாமனான குளோடியஸினால் ரோம பேரரசின் மன்னராக்கும் விதமாக வளர்க்கப்பட்டவர். குளோடியஸின் மறைவுக்கு பின்னர் நீரோ அக்டோபர் 13, 54 மன்னராக முடிசூடினார். ரோம் நகரம் தீப்பிடித்து எரிந்தபோது நீரோ மன்னன் பிடில் வாசித்தார் என்று சொல்வதுண்டு. அந்த அளவு நீரோ கலைகளின் மீது பற்று கொண்டிருந்தார் என்பதே இதன் உண்மை அர்த்தமாகும். மற்றபடி மக்களை பற்றி இவர் கவலைப்படவில்லை என்பது உண்மை இல்லை. நீரோவின் தாய்மாமன் காலிகூலா ரோமானிய சக்கரவர்த்தி ஆனதும் நீரோவின் குடும்பத்தை நாடு கடத்தினான். ஆனால் காலிகூலாவிற்கு பின்னர் ரோமானிய சக்கரவர்த்தி ஆன அவனுடைய தாய்மாமன் கிளாடியஸ் தன் அக்கா மகளான நீரோவின் தாயை மணந்து கொண்டதும் நீரோ இளவரசு பட்டம் பெற்றான். கிளாடியஸுக்கு இன்னொரு திருமணம் மூலம் பிரிட்டானிக்கஸ் என்னும் மகன் இருந்தான். இருந்தும் நீரோ அவனை விட வயதில் மூத்தவனாக இருந்தான். அத்துடன் தன் திறமையால் சக்கரவர்த்தி கிளாடியஸின் மனதையும் கவர்ந்தான். அதனால் மன்னர் கிளாடியஸ் தன் இன்னொரு மனைவிக்கு பிறந்த ஒக்டோவியா என்னும் மகளை நீரோவுக்கு திருமணம் செய்வித்து அவனை இளவரசனாக அறிவித்தான். இந்த சூழலில் நீரோ மன்னனாக வேண்டும் என்ற நோக்கில் நீரோவின் தாய் அக்ரப்பினா மன்னன் கிளாடியஸுக்கு விஷ காளான்களை உணவாக கொடுத்து கொன்றாள். இதற்கும் நீரோவுக்கும் தொடர்பு உள்ளதா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் நீரோ அதன் பின் காளான்களை மிகவும் நேசிக்க தொடங்கியதாகவும் கடவுள்களின் உணவு என காளான்களை போற்றியதாகவும் தெரிகிறது. நீரோ 17 வயதில் மன்னன் ஆனார். 54ஆம் ஆண்டு முதல் 68ஆம் ஆண்டு வரை ரோம பேரரசை ஆண்டார்.
தாய்க்கு கட்டுப்பட்டு ஆட்சி நடத்தி வந்தார். இவர் தனது ஆட்சி காலத்தில் ரோமாபுரியின் வர்த்தகம் மற்றும் ரோமின் கலாச்சார தலைநகரின் விரிவு ஆகியவற்றில் மிகவும் அக்கறை கொண்டிருந்தார். நாடக மாளிகைகள் பல கட்டுவித்தார். விளையாட்டு போட்டிகளுக்கு முன்னுரிமை அளித்தார். இவரது காலத்தில் பார்த்தியா பேரரசுடன் நிகழ்ந்த வெற்றிகரமான போர், அதன் பின்னர் அப்பேரரசுடன் அமைதி உடன்பாடு ஆகியவை முக்கியமானவை. பிரபுக்கள் சபையான சென்னட்டை தாண்டி ஏழைகள் அடித்தட்டு வர்க்கத்துக்கு நன்மை செய்தான். அன்றைய வரி விகிதங்கள் மிகவும் கடுமையாக இருந்ததால் வரியை 4.5% இருந்து 2.5% குறைத்தான். அடிமைகளின் சுதந்திரத்தை எஜமானர்கள் தடுக்கலாம் என்ற சட்டத்தை ரோமானிய செனட் இயற்ற முயன்றபோது அச்சட்டத்தை நீரோ விட்டோ செய்தான். வக்கீல்கள் அன்று மக்களிடையே ஏராளமாக கட்டணம் வசூலித்து வந்தார்கள். அந்த கட்டணத்தை நீரோ மன்னன் குறைத்தான். இவையெல்லாம் மக்கள் மத்தியில் அவனுக்கு மாபெரும் செல்வாக்கை ஏற்படுத்தின. கிபி 68 ரோம பேரரசில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியை அடுத்து மறைவிடத்தில் வாழ்ந்து வந்தார் நீரோ. இறுதியில் ஜூன் 9, 68 ஆண்டில் கட்டாய தற்கொலை செய்து கொண்டு இறந்தார் இந்த வரலாற்று மன்னர். நீரோ தன் காலத்துக்கு மிக முற்போக்கான சீர்திருத்தவாதி எனவும் வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகிறார்கள். என்றாலும் நீரோ மன்னன் புரட்சி செய்த யூதர்களை தோற்கடித்து இரண்டாவது யூத கோயிலை சூறையாடி அழித்தார். அன்று ரோமானிய பேரரசில் மிகவும் கலகக்காரர்களாக இருந்த கிறிஸ்தவர்களை தீயில் தூக்கி போட்டு கொன்று புனித பால், புனித பீட்டர் என்னும் இரு அப்போஸ்தலர்களை சிலுவையில் அறைந்தும் தலையை வெட்டியும் கொன்றார். இதனால் மக்களிடையே பெரும் எதிர்ப்பை சந்தித்தார். நன்மையையும் தீமையும் கொண்டதாக தனது ஆட்சியை நடத்திய நீரோ மன்னன் பிறந்த தினம் வரலாற்றில் இன்று. மங்கோலிய பேரரசு 1206ஆம் ஆண்டு முதல் 1368ஆம் ஆண்டு வரை அதன் உச்ச நிலையில் 36 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரந்து விரிந்து இருந்தது. ஏறத்தாழ 100 மில்லியன் மக்களை கொண்டிருந்த உலக வரலாற்றில் மிகப்பெரிய பேரரசும் மொத்த பரப்பளவு அடிப்படையில் பிரிட்டன் பேரரசுக்கு அடுத்ததாக இரண்டாவது பெரிய பேரரசும் ஆகும். இது 1206ஆம் ஆண்டில் செங்கிஸ்கான் என்பவரால் மங்கோலிய துர்க்கி என குழுக்களை ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்டது. இப்பேரரசு அதன் உச்ச நிலையில் தென்கிழக்கு ஆசியாவிலிருந்து மத்திய ஐரோப்பா வரை பரந்து காணப்பட்டது. 1227இல் செங்கிஸ்கான் மரணித்த பின்னர் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு செங்கிஸ்கானின் மகன்களான தனித்தனி கான்களால் ஆட்சி செய்யப்பட்டது. 1350களில் இப்பிரதேசங்களின் ஒற்றுமை முற்றாக சீர்குலைந்த நிலையில் அவை தனித்தனியாயின. பின்னர் மங்கோலிய பேரரசு வீழ்ந்தது.
1206 முதல் 1227 வரை செங்கிஸ்கான் ஆட்சியும், 1229 முதல் 1241 வரை ஒகோடிகான் ஆட்சியும் நடைபெற்று வந்தது. பின்னர் 1246 முதல் 1248 வரை கியூக்கான் ஆட்சியும் நடந்தது. இவருக்கு பின்னர் 1251 முதல் 1259 வரை மோக்கிங்கான் ஆட்சி செய்து வந்தார். இதே காலகட்டத்தில் அரசை விரிவாக்க 1256ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் நாள் மங்கோலிய பேரரசன் குலாகு கான் அலாமுட் என்ற இன்றைய ஈரானில் புகுந்து அங்கிருந்த இடத்தை கைப்பற்றி அழித்தார். 1260 முதல் 1294 வரை ஆண்ட குபிலாய் கான் ஆட்சிக்கு பிறகு மங்கோலிய அரசு மங்கத் தொடங்கியது எனலாம். குலாகு கான் ஈரானை அழித்த தினம் வரலாற்றில் இன்று. அமெரிக்க உள்நாட்டுப் போர் 1861ஆம் ஆண்டு முதல் 1865ஆம் ஆண்டு வரை நடைபெற்றது. இது அமெரிக்க மாநிலங்களுக்கு இடையேயான போர் என்றும் சொல்லப்படும். ஐக்கிய அமெரிக்க நாடு படைகளுக்கும் தென் மாநிலங்களில் ஜெபர்சன் டேவிஸ் என்பவர் தலைமையில் புதிதாக உருவாக்கப்பட்ட அமெரிக்க மாநிலங்களின் கூட்டமைப்புக்கும் இடையில் நடைபெற்ற ஒரு உள்நாட்டு போர். ஐக்கிய அமெரிக்க நாடுகள் அப்போது எல்லா சுதந்திர மாநிலங்களையும் அடிமை முறை நிலவிய 5 தென் மாநிலங்களையும் உள்ளடக்கியது. இது ஆபிரகாம் லிங்கன் சார்ந்திருந்த குடியரசுக் கட்சியின் தலைமையில் இருந்தது. குடியரசுக் கட்சியினர் ஐக்கிய அமெரிக்காவின் ஆட்சி பகுதிகளில் அடிமை முறை இருப்பதை எதிர்த்து வந்தனர். 1860இல் நிகழ்ந்த அமெரிக்க தலைவர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து 7 தென் மாநிலங்கள் ஐக்கிய அமெரிக்காவிலிருந்து பிரிவதாக அறிவித்தன. ஐக்கிய அமெரிக்கா இதை ஒரு கிளர்ச்சியாக கருதி ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய நாடுகளை சேர்ந்த வணிக நிறுவனங்கள் அமெரிக்க கிளர்ச்சி கூட்டமைப்புக்கு போர்க்கப்பல்களையும் பிற தளவாடங்களையும் விற்றன. எனினும் எந்த ஐரோப்பிய நாடும் முறையாக கூட்டமைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. தளபதியான Robert E. Lee, Joseph Johnston ஆகியோரின் படைகள் 1861ஆம் ஆண்டு முதல் அமெரிக்காவில் பல இடங்களில் போர் புரிந்தது. 1861 ஏப்ரல் 12ஆம் நாள் கூட்டமைப்பின் படைகள் தென் கரோலினாவின் சமட்டர் கோட்டையில் இருந்த ஐக்கிய அமெரிக்காவின் படைகளை தாக்கிய போது போர் வெடித்தது. ஆபிரகாம் லிங்கன் பெரிய தொண்டர் போர்ப்படையை திரட்டினார். இந்நிலையில் மேலும் 4 தென் மாநிலங்கள் பிரிவதாக அறிவித்தன. போரின் முதல் ஆண்டில் ஐக்கிய அமெரிக்கா எல்லை மாநிலங்களில் தனது கட்டுப்பாட்டை நிலைநிறுத்தியதுடன் தென் மாநிலங்கள் மீதான கடல்வழி தடையையும் ஏற்படுத்தியது. இரு பகுதியினரும் படைகளையும் பிற வளங்களையும் குவித்து வந்தனர்.
1862 இடம்பெற்ற ஷைலோ போர், ஆன்டிடாம் போர் போன்ற போர்களில் ஐக்கிய அமெரிக்கா முன்னர் கண்டிராத அளவுக்கு பெருமளவு இழப்புகள் ஏற்பட்டன. 1862 செப்டம்பரில் தென் மாநிலங்களில் அடிமை முறையை ஒழிப்பதே போரின் நோக்கமாக அறிவித்ததைத் தொடர்ந்து கூட்டமைப்பின் படைகளில் ஆட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டது. ஏறக்குறைய இறுதி வெற்றி ஐக்கிய அமெரிக்காவுக்கு கிட்டியது. 1864ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் நாள் அமெரிக்க உள்நாட்டுப் போரில் அமெரிக்க படைகள் கிளர்ச்சி கூட்டமைப்பு படைகளை டென்னிஸில் முற்றாக தோற்கடித்தனர். இதன் மூலம் போர் முடிவடைந்தது. எனினும் ஆங்காங்கே சில இடங்களில் கிளர்ச்சி எழுந்ததால் 1865 ஏப்ரலில் கூட்டமைப்பு சரணடைந்த போது குலைந்து விட்டது. இதன் கடைசி அமைச்சரவை கூட்டம் மே மாதம் ஜார்ஜியாவில் நடைபெற்றது. ஏறத்தாழ எல்லா கூட்டமைப்பு படைகளுமே ஜூன் மாத இறுதி அளவில் சரணடைந்து விட்டன. அமெரிக்கா வரலாற்றிலேயே அதிக தொகையினரை கொன்று குவித்த இப்போரில் 6,20,000 படையினரும் எண்ணிக்கை அறியப்படாத பல லட்ச குடிமக்களும் இறந்தனர். கோரமான இந்த அமெரிக்க உள்நாட்டு போர் முடிவடைந்த தினம் வரலாற்றில் இன்று. டாக்டர் ஜேம்ஸ் நெய்ஸ்மித் நவம்பர் 6, 1861ஆம் ஆண்டு கனடாவில் அல்மோண்ட் என்னும் பகுதியில் பிறந்தார். இவர் ஒரு கனடிய விளையாட்டு கல்வி ஆசிரியரும் கூடைப்பந்து கண்டுபிடிப்பாளரும் அமெரிக்க காற்பந்தாட்டத்தில் தலைக்கவசத்தை கண்டுபிடித்தவரும் ஆவார். 1891ஆம் ஆண்டில் இவர் முதல் 13 கூடைப்பந்து சட்டங்களை இயற்றி உள்ளார். இச்சட்டங்களில் 12 இன்று வரை ஏதாவது ஒரு விதத்தில் உலகம் முழுக்க பயன்படுத்தப்படுகிறது. 1891ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி ஜேம்ஸ் நெய்ஸ்மித் கூடைப்பந்தாட்டத்தை முதன் முதலாக அறிமுகப்படுத்தினார். அது ஓரளவு அங்கு பிரபலமாக தொடங்கியது. பின்னர் 1898 நெய்ஸ்மித் கேன்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியரும் முதலாம் கூடைப்பந்து பயிற்சியாளரும் ஆனார். நெய்ஸ்மித் கனடா மாசூசெட்ஸில் விளையாட்டு கல்வி ஆசிரியராக இருக்கும் பொழுது கூடைப்பந்து விளையாட்டை கண்டுபிடித்தார். 13 ஆண்டுகளுக்கு பின்னர் 1904 ஒலிம்பிக் போட்டிகளில் சோதனை போட்டியாக அறிமுகப்படுத்தப்பட்டது. 1936ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் முதன் முறையாக கூடைப்பந்து விளையாட்டு இருந்தது. கூடைப்பந்தாட்டம் சுமார் 200 நாடுகளில் ஆர்வத்துடன் விளையாடப்படுகிறது. இது வேகமான சில வினாடிகளுள் ஆடுகளத்தின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு சென்று திரும்பக்கூடிய ஆட்டம். உடலில் அனைத்து உறுப்புகளையும் பயன்படுத்தும் வண்ணம் இந்த விளையாட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது.
உலகில் மிகவும் புகழ்பெற்றதும் பரவலாக விளையாடப்படுவதுமான விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று எனலாம். ஒரு அணிக்கு 5 பேர் வீதம் களத்தில் இருப்பார்கள். அணியின் மொத்த பலமான 10 முதல் 12 பேர்களில் இருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் களத்தில் ஆடும் ஒருவரை வெளியில் அழைத்து பதிலுக்கு மற்றொருவரை உள்ளே அனுப்பலாம். பந்தை கையால் எறிந்து எதிர் அணியினரின் கூடையில் விழ வைப்பதே இந்த ஆட்டத்தின் நோக்கம். வெற்றி தோல்வி பெரும்பாலும் கடைசி வினாடிகளில்தான் முடிவாகும். சுவாரஸ்யம் மிகுந்த விளையாட்டுகளில் இது முதன்மையானது. கூடைப்பந்து விளையாட்டு அறிமுகமான தினம் வரலாற்றில் இன்று. அலெக்சாண்டர் செர்கேவிச் புஸ்கின் ஜூன் 6, 1799 ஆண்டு ரஷ்யாவின் மாஸ்கோ நகரில் பிறந்தார். ரஷ்ய மொழியில் காதல் காவியங்கள் படைத்த ஒரு சிறந்த எழுத்தாளர். இவர் நவீன ரஷ்ய இலக்கியத்தின் நிறுவனராகவும் மிகப்பெரிய கவிஞராகவும் பலராலும் போற்றப்படுகிறார். புஸ்கின் தனது கவிதைகளிலும் நாடகங்களிலும் உரைநடையை கையாள்வதில் முன்னோடியாக இருந்தார். அத்துடன் ரஷ்ய இலக்கியத்தில் ஒரு தனித்துவமான கதை சொல்லும் பாணியையும் உருவாக்கி இருந்தார். இவை முன்னெப்போதும் இல்லாத அளவில் பிற்கால ரஷ்ய எழுத்தாளர்களிடம் மிகுந்த தாக்கத்தினை ஏற்படுத்தி இருந்தது. இவரது எழுத்தில் நிக்கோலாய், பைரன் பிரபு ஆகியோரது தாக்கங்கள் உண்டு. இவரது எழுத்தின் தாக்கம் கொண்டோர் நிறைய பேர் பின்னாளில் உருவாகினர். இவரது எழுத்தின் தாக்கம் காரணமாக ரஷ்யாவில் அப்போது பெரும் கலாச்சார மாற்றங்கள் நடைபெற்றன. மாபெரும் எழுத்து சிற்பியாக விளங்கிய அலெக்சாண்டர் புஸ்கின் பிப்ரவரி 10, 1837 ஆண்டு தனது 38வது வயதில் புனித பீட்டர்ஸ்பர்க் நகரில் இவர் காலமானார். இவர் மறைந்து போன பிறகும் இவர் எழுத்தால் கவரப்பட்டு ரஷ்யாவின் கலை பாரம்பரியங்களை காக்கும் இயக்கங்கள் உருவாகின. இதனால் ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் இவரது நினைவாக கலாச்சார பழமைகளை பேணும் பொருட்டு 1905 ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி புஷ்கின் மாளிகை அமைக்கப்பட்டது. தன் பாடலில் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரை பற்றி பாடி பெருமைப்பட்டவர் புஷ்கின். ஷேக்ஸ்பியரை போன்று ரஷ்ய இலக்கியத்தில் போற்றப்படுபவர் புஷ்கின். இவரது நினைவாக புஷ்கின் மாளிகை அமைக்கப்பட்ட தினம் வரலாற்றில் இன்று. முதல் உலகப் போர் என்பது உலகம் தழுவிய அளவில் இடம்பெற்ற ஒரு போர். எனினும் இது பெரும்பாலும் ஐரோப்பாவிலேயே நடைபெற்றது. இப்போரில் நேச நாடுகள் என்று அழைக்கப்பட்ட பிரான்ஸ், ரஷ்யா, பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளும், மைய நாடுகள் என்று அழைக்கப்பட்ட ஆஸ்திரியா, ஹங்கேரி, ஜெர்மனி மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளும் எதிர்ப்பக்கங்களில் நின்று போரிட்டன. இப்போர் 1914 ஆண்டு முதல் 1918 ஆண்டு வரை நடைபெற்றது.
1914ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி பாஸ்னிய சேர்பிய மாணவனான பிரின்சிப் ஆஸ்திரியா அங்கேரியின் இளவரசரான ஆர்டியூக்கை சரவோயா நகரில் வைத்து சுட்டுக் கொன்றார். பிரின்சிப் தெற்கு ஸ்லாவிய பகுதிகளை ஒன்றிணைத்து அதனை ஆஸ்திரோ அங்கேரியில் இருந்து விடுவித்து விடுதலை கோரும் நோக்கம் கொண்ட இளம் பாஸ்னியா என்னும் அமைப்பின் உறுப்பினர். சரயேவோவில் நடைபெற்ற இக்கொலையை தொடர்ந்து மிக வேகமாக நடந்தேறிய வன்முறையை தொடர்ந்து முழு அளவிலான போர் வெடித்தது. ஆஸ்திரோ அங்கேரி இக்கொலைக்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சேர்பியாவை கோரியது. எனினும் சேர்பியா இதற்கு செவிசாய்க்கவில்லை. இதனால் ஆஸ்திரோ அங்கேரி சேர்பியா மீது போர் தொடுத்தது. ஐரோப்பிய நாடுகளில் பல செய்து கொண்டிருந்த ஒப்பந்தங்கள் காரணமாகவும் பன்னாட்டு கூட்டணிகள் காரணமாகவும் பெரும்பாலான அந்த நாடுகள் போரில் ஈடுபட வேண்டி வந்தது. இதனால் உலகப்போர் முதன் முதலாக மூண்டது. முதலில் ஆஸ்திரோ அங்கேரி படை செர்பியாவின் தலைநகரம் அந்நாட்டின் மிகப்பெரிய நகரமும் ஆன பெல்கிரேடு நகரை கைப்பற்றியது. ஐரோப்பாவின் மைய பகுதியில் இருந்ததால் மைய நாடுகள் என அழைக்கப்பட்ட கூட்டணியில் ஜெர்மனியும் ஆஸ்திரியாவும் அவற்றோடு சேர்ந்த பேரரசுகளும் இருந்தன. ஒட்டோமான் பேரரசு 1914 அக்டோபரில் இக்கூட்டணியில் இணைந்தது. ஓராண்டு கழித்து பல்கேரியாவும் இதில் இணைந்தது. போர் விமானங்களும் போர் கப்பல்களும் நீர்மூழ்கி கப்பல்களும் முதன் முதலாக இந்த போரில்தான் பயன்படுத்தப்பட்டன. பின்னர் 1914ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி சேர்பிய இராணுவம் தனது விரிவான மைய அணி இராணுவ கூட்டுப்படையால் பெல்கிரேடை மீண்டும் கைப்பற்றியது. இழந்த தன் தலைநகர் பெல்கிரேடை செர்பியா மீண்டும் வென்ற தினம் வரலாற்றில் இன்று. சர்தார் வல்லபாய் பட்டேல் வலிமைமிக்க ஒரு இந்திய விடுதலை போராட்ட வீரர். குஜராத் மாநிலத்தில் பிறந்து வளர்ந்த பட்டேல் வழக்கறிஞராக இருந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அறவழி போராட்டங்களை நடத்தினார். இந்திய தேசிய காங்கிரஸில் ஒரு தலைவராக இருந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் ஒரு முக்கியமான சிப்பாயாக இருந்து போராடியவர். சுதந்திர இந்தியாவின் முதல் துணை பிரதம அமைச்சராகவும் உள்துறை அமைச்சராகவும் பணியாற்றியவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இவர் சுதந்திர இந்தியாவை ஒருங்கிணைத்த சிற்பி ஆவார். 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒருங்கிணைத்து வலிமையான ஒருங்கிணைந்த இந்தியாவை உருவாக்கினார். இதனால் இவர் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டார். காஷ்மீர் போர், ஹைதராபாத் போர் போன்றவைகளை திறமையாக சமாளித்து வெற்றி பெற்றார். இந்தியாவின் வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் பெரிதும் பாடுபட்டவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இவர் தனது 75ஆம் வயதில் பதவியில் இருந்தபோதே 15 டிசம்பர் 1950ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். ஏற்றுக்கொண்ட பணியில் எப்போதும் வெற்றி பெற்ற இரும்பு மனிதர் பட்டேல் மறைந்த தினம் வரலாற்றில் இன்று.
நேபாளம் இமயமலையில் அமைந்துள்ள ஒரு நாடு. தெற்காசியாவில் உள்ள இந்நாட்டின் வடக்கில் மக்கள் சீன குடியரசும் தெற்கு மேற்கும் மற்றும் கிழக்கு திசைகளில் இந்தியாவும் அமைந்துள்ளன. நேபாளம் பொதுவாக இமாலய ராஜ்யம் என்று அழைக்கப்படுகிறது. நாட்டின் மக்கள் தொகையில் 80% பேர் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள். நேபாளத்தின் தலைநகரமும் அதன் பெரிய நகரமுமான காட்மாண்டு விளங்குகிறது. நேபாளத்தின் பெயரில் நே என்றால் புனித என்று அர்த்தம். பால் என்றால் குகை என்பதால் புனித குகை என்று இந்நாடு அழைக்கப்படுகிறது என்பது பொதுவான கருத்தாகும். பல்வேறு அரசர்களின் கீழ் நீண்ட ஆட்சி வரலாற்றை கொண்டிருந்த நேபாளம் 1990இல் அரசியலமைப்பு சட்ட முடியாட்சியாக மாறியது. என்றாலும் மன்னர் முக்கியமான மற்றும் வரையறுக்கப்படாத அதிகாரங்களை தம்வசம் வைத்துக் கொண்டார். 1768ஆம் ஆண்டு டிசம்பர் 21ஆம் நாள் நேபாளத்தில் ஒரு குடையின் கீழ் நாட்டின் எல்லா பகுதிகளும் இணைக்கப்பட்டு மன்னர் ஆட்சியின் கீழ் வந்தது. இதற்கு முன் 1765ஆம் ஆண்டு பிரிதிவ் நாராயண் சா பிரிந்திருந்த நேபாள் மூன்று நாடுகளையும் ஒருங்கிணைத்து இன்றைய நேபாளத்துக்கு வித்திட்டார். அதன் பிறகு 1990ஆம் ஆண்டு வரை மன்னராட்சியே இங்கு வலிமை கொண்ட ஆட்சியாக இருந்து வந்தது. பிரிட்டிஷார் இந்தியாவை ஆட்சி செய்யும் போது பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி இந்திய எல்லையில் உள்ள சிறிய அரசுகளை தனது ராஜ்யத்துடன் இணைத்துக் கொண்டது. இதில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக 1815 முதல் 1816இல் ஆங்கிலோ நேபாள போர் மூண்டது. இதில் நேபாளியர்கள் நாட்டின் இன்றைய எல்லைகளை காத்து கொண்டனர். ஆனால் சில பகுதிகளை அது பிரிட்டிஷாரிடம் இழந்தது. அவை இன்று இந்தியாவின் ஆட்சியின் கீழ் இருக்கின்றது. 1846ஆம் ஆண்டு நேபாளத்தை ஆண்ட பகதூர் தன்னை பிரதமராக்கிக் கொண்டு அரசின் அதிகாரங்களை தன் கையில் எடுத்துக்கொண்டார். மேலும் இவர் ரணா என்ற வம்சத்துக்கும் வித்திட்டார். இவ்வம்சம் இன்று வரையும் நேபாளத்தில் அரசியல் அதிகாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ரணா வம்சத்தார் பிரிட்டிஷார் ஆதரவு கொள்கையை கடைபிடித்தனர். இதனால் 1923இல் ஐக்கிய இங்கிலாந்துடன் உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டது. இதன் மூலம் IE நேபாளத்தை சுதந்திர நாடாக ஏற்றுக்கொண்டது. 1940களின் இறுதியில் ஜனநாயக இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் ரணா அதிகாரத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. இதேவேளை 1950இல் சீனா திபேத்தை தன்னுடன் இணைத்துக் கொண்டது. இதன் காரணமாக நேபாளத்தின் அரசியலில் இந்தியா ஆர்வம் கொண்டது. இதன்போது இந்தியா திரிபுவான் என்பவரை அரசராக்குவதற்கு ஆதரவளித்து புதிய அரசையும் அமைத்தது. பல வருடங்களாக அரசுக்கும் அரசருக்கும் ஏற்பட்ட அதிகார பிரச்சனைகளின் பிறகு 1959இல் அரசை பதவி விலக்கினார். கட்சியற்ற முறையொன்று ஏற்படுத்தப்பட்டது.
பின்னர் 1960ஆம் ஆண்டு பதவியில் இருந்த மன்னர் மகேந்திரா அப்போது நிலவி வந்த உள்நாட்டு பூசலை முடிவுக்கு கொண்டு வர எண்ணினார். மன்னர் மகேந்திரா 1960ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி நேபாளத்தின் அரசை கலைத்து நாட்டின் முழு அதிகாரத்தையும் தனதாக்கிக் கொண்டார். இதன் மூலம் நேபாளத்தில் மன்னராட்சி நிலைநிறுத்தப்பட்டது. நேபாளத்தின் மக்களாட்சி கலைக்கப்பட்ட தினம் வரலாற்றில் இன்று. உலக 7 அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுவது பைசா நகர கோபுரம். இது இத்தாலியின் பைசா நகரில் உள்ள பைசா பேராலயத்தின் மணிகோபுரம் ஆகும். இது நிமிர்ந்து நிற்பதற்கே கட்டப்பட்டதாயினும் ஆகஸ்ட் 9, 1173 கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட போதே சாயத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. இதனாலே இது அதிசயமாக உலகம் முழுக்க பலரால் பார்க்கப்பட்டது. நிலத்திலிருந்து கோபுரத்தின் உயரம் 55 மீட்டர். இதன் நிறை 14,453 டன் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் தற்போதைய சரிவு சுமார் 10% வரை உள்ளது. இது 297 படிகளை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து சரிந்தபடியே இருந்து வந்தது. இதனால் உலகின் சுற்றுலா பயணிகள் பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வந்தது. இத்தாலிய அரசாங்கம் இந்த சாயும் கோபுரம் விழுந்து விடாமல் பாதுகாக்க உதவும்படி 1964 பிப்ரவரி 27 கோரிக்கை விடுத்தது. 1990ஆம் ஆண்டு ஜனவரி 7 இக்கோபுரம் பாதுகாப்பு காரணங்களுக்காக பொதுமக்களுக்கு மூடப்பட்டது. அப்போது இந்த கோபுரத்தின் பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டது. அண்மையில் கோபுரத்தின் சரிவு கோணத்தை குறைப்பதற்காக சில கட்டுமான பணிகள் நடைபெற்றன. 10 ஆண்டு வேலைகளுக்கு பின் 2001 டிசம்பர் 15ஆம் தேதி மீண்டும் பொதுமக்களுக்கு திறந்துவிடப்பட்டது. 27 லட்சம் அமெரிக்க டாலர் செலவில் இந்த புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. உலகின் அரிய கலை பொக்கிஷங்களில் ஒன்றான இந்த பைசா நகர கோபுரம் மீண்டும் திறந்து வைக்கப்பட்ட தினம் இன்று. உலகிலுள்ள பல குழந்தைகளுக்கு பரிச்சயமானவர் வால்ட் டிஸ்னி. கார்ட்டூன் படங்களின் மன்னர் இவர். வால்ட் டிஸ்னி டிசம்பர் 5, 1901ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் உலக புகழ்பெற்ற ஓவியர். மிக முக்கியமாக கார்ட்டூன் ஓவியர். Mickey Mouse, Donald Duck, Silly Symphonies போன்றவற்றை உருவாக்கிய பிதாமகர். திரைப்பட இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் புகழ் பெற்றவர். 20வது நூற்றாண்டின் கேளிக்கை உலகில் நீங்காத பெயர் பெற்றவர் டிஸ்னி. மேலும் பல வணிக நோக்குடைய பூங்கா வடிவமைப்பு மற்றும் அசையும் படம் எடுப்பதில் வல்லுநர் என்றும் பெயர் பெற்றவர். அவருக்கு அவரின் பணியாளர்களுக்கும் இணைந்து உருவாக்கியதுதான் மிக்கி மவுஸ் போன்ற கற்பனை கதாபாத்திரங்கள். இவர் 59 ஆஸ்கர் விருதுக்கான பரிந்துரைகளும் 26 ஆஸ்கர் விருதும் வென்றுள்ளார். இதில் ஒரே ஆண்டில் 4 ஆஸ்கர் வென்றது ஒரு உலக சாதனை எனப்படுகிறது. இதனால் இவரே மற்றவரை விட அதிக ஆஸ்கர் நியமங்களுக்கும் விருதுகளும் பெற்றவர் என புகழப்படுகிறார். 7 எம்மி விருதுகளும் வென்றார்.
இவர்தான் ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் அமைந்துள்ள டிஸ்னிலாந்து மற்றும் வால்ட் டிஸ்னி உலக உல்லாச நகரம், பொழுதுபோக்கு பூங்காக்கள், ஜப்பான், பிரான்ஸ் மற்றும் ஹாங்காங் போன்ற பூங்காக்களின் நிறுவனரும் அதிபரும் ஆவார். புளோரிடாவின் தனது கனவு திட்டப் பணியான வால்ட் டிஸ்னி உலக உல்லாச நகரம் திறப்புக்கு சில வருடங்களுக்கு முன்னரே 1966ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி டிஸ்னி நுரையீரல் புற்றுநோயால் இறந்தார். உலகையே மகிழ செய்த வால்ட் டிஸ்னி மறைந்த தினம் இன்று.
வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று.